கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். எல்லாருமே காலையிலேயே சுறுசுறுப்பாக எழுந்து தாங்கள் செல்ல வேண்டிய வேலை, படிப்பின் காரியம் எல்லாவற்றுக்காகவும் ஆயத்தமாகி கொண்டிருப்பீங்க. நல்ல ஒரு ஆயத்தம், ஓட்டம். காலையில் எழுந்ததுலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரே ஓட்டம்தான். எல்லா இடங்கள்லையும் சரியான நேரத்தில் பேருந்தை பிடிக்கணும், சரியான நேரத்தில் வேலை ஸ்தலத்தில் போய் அமரணும், சரியான அந்த வேலையை செய்யணும். எல்லா விதத்திலும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரே ஓட்டமும் நடையுமா தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையின் மத்தியிலும் நீங்கள் இந்த பூமிக்காக பூமியிலே உங்களுடைய குடும்பத்தை நடத்துவதற்கு இவ்வளவு ஓடுகிறீங்க. அதில் ஒரு நிச்சயத்தோடு ஓடுவதனால மாதமான உடனே உங்களுடைய குடும்பத்தை நடத்தக்கூடிய தேவைகள், அடுத்து நல்ல விதமாய் நீங்கள் குடும்பத்தை நடத்தின விதத்தினால அந்த குடும்பத்திலே பிள்ளைகள் சரியான நோக்கத்தோடு வளர்கிறார்கள். இப்படி எல்லாமே எல்லாத்தையுமே ஒரு நிச்சயத்தோட நீங்க வாழ்க்கையில ஓடிக்கொண்டே இருக்கும்போது அந்த நிச்சயத்தை அந்தந்த இறுதியில அதை அடைகிறீங்க. அதுபோல கிறிஸ்துவுக்குள்ளேயும் ஓட வேண்டிய ஒரு வாழ்க்கை இருக்குது. ஏனோ தானோ என்று ஓடாமல் நிச்சயம் இல்லாம ஓடாதபடி. சில பேர்லாம் பேசுகிற வேலையில கேட்கும்போது என்னுடைய சூழ்நிலைக்கெல்லாம் நான் தான் நரகம் தான் போவேன் அப்படிம்பாங்க. நல்லா சபைக்கு வருகிறவங்க, கர்த்தரை ஆராதிக்கிறவங்க சொல்ற வார்த்தை என்னது? நான் வாழ்கிற வாழ்க்கைக்கு நான் நரகம் தான் போவேன். கர்த்தருடைய சமூகம் வர்றீங்க, கர்த்தருடைய சபையில உட்கார்ந்துருக்கீங்க, கர்த்தரை ஆராதிக்கீங்க, எப்படி நரகம் போவீங்கன்னு சொல்றீங்க? நரகம் என்னன்னு தெரியுமா? இப்படியெல்லாம் ஒரு ஓட்டம். எனக்கு தெரியல, ஆண்டவர் என்ன முடிவு வச்சிருப்பாருன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி நிச்சயம் இல்லாத ஒரு ஓட்டம். அப்படிலாம் ஓடக்கூடாதுங்க. ஏனென்றால் பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்கிறது? 1 Corinthians 9ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன். நிச்சயம் இல்லாதவர்களாக ஓடவே கூடாது. நீங்க செய்கிற கிரியைகள் தெளிவாக இருக்க வேண்டும். சபை கூடி வருதல், தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரம், ஜெபம், உங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் எங்கெங்கெல்லாம் குறைவு இருக்கோ அங்கெல்லாம் ஃபாஸ்டிங் இருந்து ஜெபித்து தீமை எல்லாம் உங்களிடமிருந்து அகற்றும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் பலனடையும்படியாய் அப்படி ஒரு காரியத்தில் இருக்க வேண்டும். இப்படி நிச்சயத்தோடு இருக்கணும். நிச்சயம் இல்லாம இயேசு கிறிஸ்துவை நம்பின யாருமே ஒரு நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழவே மாட்டாங்க. நிச்சயத்தோட ஓடுகிற வாழ்க்கை தாங்க ஆண்டவருக்கு பிரியம். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படியாக கிறிஸ்துவை அறிவதற்கு முன்னாடி தனக்கு தெரிந்த நியாயப்பிரமாணத்தில் நிச்சயத்தோடு இருந்தாரோ, இப்போ கிறிஸ்துவை அறிந்த பிறகு கிறிஸ்துவுக்குள்ள வாழ்கிற வாழ்க்கையிலும் நிச்சயத்தோடு ஓடுகிறார். அதுல ஒரு துளி சந்தேகம் கூட இல்லை, கேள்வி இல்லை, குழப்பம் இல்லை, ஆர்வத்தோட இதுல ஓடுகிறார். ஆகவேதான் இப்படியாக எழுத முடிகிறது, நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன் என்று. இன்று அநேக தேவ பிள்ளைகளை கேட்கும்போது நல்லா ஒரு 6 மாசம் நல்லா கிறிஸ்துக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தா அப்படியே டல் அடிச்சு பேக் போகும். அதுக்கடுத்து பார்த்தா ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு காரியம், இல்லைன்னா குழப்பங்கள், பல குழப்பங்களுக்கு ஆளாகுவீங்க. ஆளாகாதீங்க. உங்களுடைய நோக்கம், உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் உங்களை அந்த பரிசுத்த ராஜ்யத்துக்கு வெற்றி உள்ள நபராய் அங்கே சேர்க்க விரும்புகிறார். ஆகவே நிச்சயத்தோடு ஓடணும். நிச்சயம் இல்லாதவர்களாக மாத்திரம் ஓடாதீர்கள். இந்த நாளில் உங்களையே நீங்கள் நிதானித்து அறிந்து ஜெபத்திலும் வேத வசனத்திலும் உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற எண்ணங்களில் ஓடுகிற சில தீய கிரியைகளை அழிக்கும்படியான உபவாசத்திலும் சபை கூடி வருவதிலும் அந்த ஆராதனையிலும் வார்த்தையை கேட்பதிலும் அதன்படி நடப்பதிலும் எவ்வளவு தீவிரமாய் இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து பார்த்து நிச்சயத்தோடு ஓடுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.